Welcome to Star Bell's Time. நான் உங்க மிஸ் வெண்மணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு என்ன வீடியோ எடுத்து வந்திருக்கேன் தெரியுங்களா? தன்னகரம், டன்னகரம், ரன்னகரம் இந்த எழுத்துக்களால் ஏற்படக்கூடிய மிஸ்டேக்ஸை தவிர்க்கிறதுக்காக 4 Tips எடுத்து வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Tips நம்பர் 1, தன்னகரம், டன்னகரம், ரன்னகரம். இதை ஏன் இப்படி பயன்படுத்தணும்னு மிஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா? ஏன் அப்படின்னாக்கா இந்த நகரம் வரணும் அப்படின்னாக்கா அதனை தொடர்ந்து வரக்கூடியது என்னவா இருக்கும்? தகரமா தான் இருக்கும், தகர வரிசையை சேர்ந்த எழுத்தா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போ இதுதாங்க உங்களுக்கான ஃபர்ஸ்ட் Tips. அதாவது இந்த நகரம் பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா அதனை தொடர்ந்து வரக்கூடிய எழுத்து என்னவா இருக்கும்? தகர வரிசையா தான் இருக்கும், தன்னகரமா தான் பயன்படுத்துவோம். அடுத்து இந்த ரகரம் அப்படின்னு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா அதற்கு முன்னாடி வரக்கூடிய நகரம் எந்த நகரமா தான் இருக்கும்? இந்த ரன் நகரமா தான் இருக்கும். அதனாலதான் அதை சேர்த்தே நம்மள பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்களேன், சந்தம், சந்து, சந்ததி, சந்தேகம், சந்தேலர்கள், இந்த மாதிரி இந்த இந்து பயன்படுத்தக்கூடிய எல்லாத்தையுமே தொடர்ந்து தகர வரிசை எழுத்துக்களா தான் இருக்கு. அடுத்ததை பாருங்க, பண்டம், பண்டிகை, பாண்டுரங்கன். ஸோ இந்த எழுத்துக்கெல்லாம் பாருங்க, இன் அதாவது இந்த தன்னகர வரிசை வார்த்தையை எழுத்தை தொடர்ந்து அடுத்து வரக்கூடியது தகர வரிசை எழுத்தாதான் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, ரன்னகரம், நன்றி, குன்று, குன்றின் மணி, சென்று. இந்த இடத்தெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ரன்னகரம் பயன்படுத்துறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு தொடர்ந்து வர்ற எழுத்து என்னவா தான் இருக்கும்? இந்த வல்லின ரகரமா தான் இருக்கும். என்னவா இருக்கும்? வல்லின ரகரமா இருக்கும். அப்போ உங்களுக்கு நீங்க இதை இப்படி ரிவர்ஸ்ல கூட வச்சுக்கலாம். வல்லின ரகரம் வந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த இடத்துல என்ன நகரம் நம்ம பயன்படுத்தணும்? ரன் நகரத்தை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. இதுதாங்க உங்களுக்கான ஃபர்ஸ்ட் Tips. நகரங்கள் எங்கெல்லாம் இரட்டிக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பா எந்த நகரத்தை நீங்க பயன்படுத்துறீங்களோ அதே நகர வரிசையில அதை தொடர்ந்து பயன்படுத்தணும். இதுதாங்க ரெண்டாவது Tips. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, வெந்நீர். எந்த நகர வரிசை பயன்படுத்துறீங்கன்னா அதுக்கோட நகர வரிசை தான் அடுத்த எழுதாவும் பயன்படுத்துறீங்க. இங்க பாருங்க, கண்ணீர், க இன், இந்த இடத்துல தன்னகரம் பயன்படுத்திருக்கீங்க, அதுக்கு இனமான நீ அதே நகர வரிசையை சேர்ந்த ஒரு எழுத்து தான் பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கு அடுத்த வார்த்தையும் பாருங்க, மன்னன். இங்க பாத்தீங்கன்னா ரன்னகரத்தை பயன்படுத்திருக்கோம், அதனை தொடர்ந்து வரக்கூடிய அந்த நகர வரிசை என்னது? நகர வரிசையா தான் இருக்கு. இதை நீங்க வந்து மிக்ஸ் பண்ணி மாத்தி எழுதக்கூடாது. இதுதான் உங்களுக்கான ரெண்டாவது Tips. மிஸ் இதெல்லாம் ஓகே மிஸ், ஆனா கண்ணீருக்கு இந்த தன்னகரத்தை தான் போடணும், மன்னனுக்கு ரன்னகரத்தை தான் போடணுங்கிறதே எங்களுக்கு தெரியாதே, அப்ப நாங்க என்ன பண்றது? இதுக்காக தான் மிஸ் வந்து உங்களுக்கு உச்சரிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தேன். சோ நம்ம அந்த வார்த்தையை படிக்கும் போதே மன்னன், கண்ணீர் அப்படின்னு நம்ம படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், மன்னனுக்கு எங்க சொல்றோம், நம்ம முன்னாடியே தான் நாக்கு தொடுது. அப்ப அந்த இடத்துல ரன்னகரம் தான் பயன்படணும். கண்ணீர் பாருங்க, நல்ல நாக்கு மடங்கி போய் மேல தொடுதா, அப்போ வந்து அந்த இடத்துல டன்னகரத்தை தான் பயன்படுத்தணும்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு படிச்சுக்கணும். ஸோ இது ரெண்டுத்தையுமே முயற்சி பண்ணலனாக்கா நம்மளுக்கு கண்டிப்பா எழுதுறது கஷ்டமா தான் இருக்கும். கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு முயற்சி பண்ணுங்க, it will click. Okay, tips number 3, தன்னகரம் ரன்னகரம். இந்த டன்னகரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கண்டிப்பா என்ன செஞ்சிருங்க, தன்னகரத்தை முன்னாடி இந்த நகரத்தை தான் பயன்படுத்தணும்னு உங்களுக்கு இப்போ கிளியரா இருக்கும். அதுக்கு அதாவது இந்த நகரத்துக்கு முன்னாடி ஒருவேளை ரகர வரிசை உங்களுக்கு வருது அப்படின்னாக்கா அதுக்கு கண்டிப்பா நீங்க இந்த இடையின ரகரத்தை தாங்க பயன்படுத்தணும். இடையின ரகரம் அதாவது சரணம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், சரணயம் அந்த இடத்துல ரா வந்துச்சு, அதாவது இடையின ரகரம் வருதுன்னா அதை தொடர்ந்து வரக்கூடிய நகரம் எதா இருக்கும், டன்னகரமா இருக்கும். மிஸ் இல்ல மிஸ் எனக்கு டன்னகரத்தை ரா போடுறது தெரியலனாக்கா கண்டிப்பா அதுக்கு முன்னாடி பயன்படுத்தக்கூடிய ரகரம் எதுவாக தான் இருக்கணும், இடையின ரகரமா தான் இருக்கணும். பிரண்டை, சுரண்டல், வறண்ட இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்க எக்ஸாம்பிளா கூட எடுத்து பார்க்கலாம். அதுக்கு அடுத்து அதனை தொடர்ச்சியா வரக்கூடியது தகர வரிசை. அது இரட்டிப்பா வந்துச்சு அப்படின்னாக்கா நகர வரிசையா இருக்கும். அதே மாதிரிதான் ரன்னகர வரிசையிலும் இந்த ரன்னகரம் இன்னும் பெஸ்ட். இங்க பாருங்களேன், ரன்னகரம் வருதுன்னா இதை தொடர்ந்து வரக்கூடிய ரகர வரிசை எதுவா தான் இருக்கணும், இந்த வல்லின ரகரமா தான் இருக்கும். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வரக்கூடிய ரகரம் வந்தாலுமே இந்த, அதாவது நீங்க ரன்னகரத்தை பயன்படுத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வர்றதும் கண்டிப்பா வல்லின ரகரமா தான் இருக்கும். எங்கேயுமே இந்த என்ன வரக்கூடாது, இடையின ரகரம் வரக்கூடாது. ஸோ இதுவே பெஸ்ட் டிப்ஸுங்க. ஏன்னா இந்த நா வந்துச்சுன்னா இந்த ரா தான், அதாவது ரன்னகரம் வந்துச்சுன்னா அதுக்கு வல்லின ரகரம் மட்டும்தான் பயன்படுத்தணும், முன்னாடியனாலும் பின்னாடியனாலும். இரட்டிப்பா வந்துச்சுன்னா என்ன பயன்படுத்தணும், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், there is no mixing, எந்த மிக்சிங்கும் வேண்டாம். என்ன இனத்தை பயன்படுத்தணும் அதே இனத்தை தான் நீங்க போடணும். டன், புரிஞ்சுச்சா? நெக்ஸ்ட் Tips நம்பர் 4. இது ரொம்ப ஈஸி, ஒண்ணுமே கிடையாது. அதாவது தன்னகரம், டன்னகரம், ரன்னகரம்னு சொல்லி கொடுத்தேன். இந்த தன்னகரம் மட்டும்தான் மொழிக்கு முதல் எழுத்தா வரும். வேற இங்க இருக்கக்கூடிய ரெண்டு நகரங்களும் மொழிக்கு முதல்ல வரவே கூடாது. அதாவது இந்த நான் வந்து மொழி முதல் எழுத்து கிடையாது. அதனால நீங்க என்ன செய்யக்கூடாது, இந்த எழுத்துக்கள்ல முதல்ல போட்டு எழுதவே கூடாது. ஓகேங்களா? சோ தன்னகர வரிசை மட்டும்தான் பயன்படும். நாடு, நல்ல. சோ மொழிக்கு முதல்ல வரவே முடியாத ஒரு எழுத்தை முன்னாடி போட்டு நம்ம எழுதக்கூடாது. இதுவும் நான் நம்ம உச்சரிக்கும் போது அப்படிதான் இருக்கும். பட் ஆனா இவைகள் அதற்கான எழுத்துக்கள் அல்ல. ஓகேங்களா? புரிஞ்சுதா? Thank you. Thanks for watching.